வீடியோ போட்டே ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு வேதனை, ஒரு கடுப்பாக இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ அந்த கரூரில் வந்து பிரச்சாரத்தில் தளபதி போன பிரச்சாரத்தில் வந்து 39 பேர் இறந்துட்டாங்க. ஸோ அது முழுக்க முழுக்க வந்து கவர்மெண்டோட ஒரு ஃபெயிலியர். ஸோ காவல்துறை வந்து அந்தளவுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல, அதனால் ஏற்பட்டுச்சு அது தெரியும். தமிழ் சினிமாவே அப்படியே பொங்கிட்டு வந்து இந்த விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருக்கு. ஸோ நைட்டு தான் விஷயம் நடந்துச்சு. நைட்டே தூங்காமல் கொள்ளாமல் எல்லாருமே வந்து அப்படியே போஸ்ட் போடுறாங்க, அவ்வளோ உத்தமர்கள் மாதிரி. நான் என்ன கேட்குறேன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து கிட்டத்தட்ட 70 பேர் வந்து செத்து போயிருந்தாங்க. அது வந்து டிஎம்கே ஆட்சி மேலே வந்து ஒரு பெரிய ஒரு பழியாக இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து ஒருத்தவங்க கூட வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து இந்த மாதிரி வந்து சட்ட ஒழுங்கு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூட வாயை திறக்கலை. இன்றைக்கி மட்டும் வாயில் என்னத்தை வச்சுட்டு வந்து இன்றைக்கி பேசுகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. ஏன்னா அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சி நடந்துகிட்ருக்கு. அதை பற்றி வந்து கொலை நடக்குது, கொலை நடக்குது, ஆணவ கொலை, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து வாய் திறக்கல ஒரு நடிகர்களும் சரி. ஆனால் வந்து தளபதி மேலே வந்து எவ்வளோ ஒரு வன்மம் இருக்குது, தளபதி மேலே வந்து ஒரு எவ்வளோ வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றது வந்து இன்றைக்கி தான் வந்து தெரியுது. ஸோ தளபதி ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட வந்து அப்படி தான் இருந்துகிட்ருக்கானுங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்கணும். ஸோ ஒரு தலைவன் வந்து அரசியலுக்கு வந்து அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதை வந்து பிடிக்காமல் ஒரு பொறாமையில் இருக்க நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு இன்றைக்கி தான் தெரியுது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கெல்லாம் வந்து இவங்க என்ன போயிட்டாங்க, எந்த ஊருக்கு போயிருந்தாங்க, ஒருவேளை ஃபாரின் போயிட்டாங்களா, இல்லை வாயில் வந்து டேப்பு போட்டு அடைச்சிட்டாங்களா, இல்லை ட்விட்டர் அக்கௌண்ட்டோட பாஸ்வேர்டில் அதை மறந்துட்டாங்களா அப்படின்னு வந்து தெரியல. பட் பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி இருக்குது. 2026 தளபதி ஆட்சி இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லி தான் ஆகணும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.